ஆக்சுவலாக அந்த ராஜ்குமார் எபிசோடு அது வந்து சீரியஸ் எபிசோடு. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ராஜ்குமார் வெளியே வந்துட்டார், அவர் உயிரோடு காப்பாற்றப்பட்டார். இப்போ அது அதனுடைய தாக்கம் வந்து பெருசாக இல்லை. ஆனால் அந்த ராஜ்குமார் இதில் ஒரு ஃபெயிலியர் நடந்திருந்ததுன்னா, நானும் இப்போ நான் இங்கே கிடையாது, பாப்பா கிடையாது, என் தம்பிகளே இங்கே கிடையாது, nakkeeranே கிடையாது. நீங்கள் எப்படி தர்ம புராணத்தில் சொல்லுவாங்கல்ல, தர்மம் வந்து மொத்தத்தையும் வச்சு சூதாடினான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி nakkeeran வந்து நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக சம்பாரித்த பேர், அந்த உழைச்ச உழைப்பு எல்லாத்தையும் சதுரங்கமாக புரட் சதுரங்கமாக ஆடுவோம்ல, அது மாதிரி அதை பணையம் வச்சு தான் ராஜ்குமாருக்குள்ளே போகிறோம். அது தோல்வி அடைஞ்சிருந்ததுன்னா மொத்த பழியும் nakkeeran மேலே, மற்றவங்களாம் விட்டுருவான், மொத்த பழியும் nakkeeran மேலே. நான் சொன்னோம்ல இவன் போனால் தேற மாட்டான், நான் சொன்னோம்ல இவன் நல்லவன் கிடையாது, நான் சொன்னோம்ல இவன் இப்படிப்பட்டவன், அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் ஏன்னா அங்கே குறைஞ்சது ஒரு லட்சம் பேரை விடுங்க, ஒரு ஆயிரம் பேர் செத்தாலும் போச்சு தானே. வரலாற்றில், இந்திய வரலாற்றுலேயே அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா தகதகப்பு அப்படி இருந்தது. அப்போ அந்த அந்த மிஷனில் என் கூட கையோடு கையாக இருந்தவர் ரஜினி. அவர் அக்கறையோடு இருந்தார்.
அவர் வந்து டர்பன்.
அவருக்கு ரொம்ப வீரப்பனையும் ரொம்ப பிடிக்கும்.